ஸோ இன்றைக்கி ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம், இந்த 13 பாயிண்ட் அண்ட் மேனுவலாக ரிஜெக்ட் பண்ணவங்க, ரீஃபண்டபிள் வாங்கினவங்க, 13 பாயிண்டில் ரீஃபண்டபிள் வாங்கினவங்க, அது ரிலேட்டடாகவும் கூப்பன் கோட் ரிலேட்டடாகவும். ஓகே, ஸோ இந்த 13 பாயிண்ட் ரிஜெக்ட் ஆனவங்க இருக்காங்க இல்லையா, ஸோ ப்ளஸ் மேனுவலாக ரிஜெக்ட் ஆனவங்க, இவங்களாம் யாரெல்லாம் ரீஃபண்டபிள் ப்ரூஃபை கரெக்டாக அப்லோட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கம்மிங் வீக் மண்டேவிலேருந்து பேமெண்ட் ரிசீவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் எனக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆகிடுச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, உங்கள் வெப்சைட்லேயே நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா, உங்கள் அக்கௌண்ட் லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஒர்க்கிங் வாலெட் பேமெண்ட் ரிசீவ் ஆகின இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ அது ஒரு மெனு புதுசாக உங்களுக்கு ஓப்பன் ஆகிருக்கும். ஒர்க்கிங் பேமெண்ட் ரிசீவ் ஆகிடுச்சு, நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணிக்கலாம். இன்கேஸ் வரலன்னா என்ன பண்ணணும் அப்படின்ற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த மெனுவிலே கொடுத்துருப்பாங்க, அந்த பேஜ்லேயே கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் பேமெண்ட் ரீஃபண்டபிள் கிரெடிட் ஆகியிருந்ததோ, இதுக்கு முன்னாடி அது 13 பாயிண்ட்டாக இருக்கலாம், மேனுவலாக போட்டவங்களா இருக்கலாம், யாருக்கு வேணால் இருக்கலாம், கரெக்டாக ப்ரூஃபை சப்மிட் பண்ணவங்களுக்கு மண்டேவிலேருந்து பேமெண்ட் ரிசீவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், ரீஃபண்டபிள் போட ஆரம்பித்தாச்சு. தேர்ஸ்டேவிலேருந்து ரீஃபண்டபிள் ரிக்வஸ்ட் கொடுத்தவங்க அந்த ரீஃபண்ட் டீம் சூஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு யாரெல்லாம் அக்ரிமெண்ட் ப்ரூஃப் சப்மிட் பண்ணியிருக்கீங்களோ பிரிண்ட் அவுட் எடுத்து சைன் பண்ணி கரெக்டாக அவங்களுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ தப்பாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் மெயில் வரும், அதில் அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி கரெக்டாக அனுப்பிக்கிங்க. இது ஒரு ப்ரொசீஜர். ரெண்டாவது, அதில் 7 டேஸ்னு ஷோ ஆயிடுச்சு, எனக்கு வரல. நம்ம ஆல்ரெடி இங்கே நோட்டீஸ் போல் அது சம்மந்தமாக ஆன்சர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எப்போ போட ஆரம்பிச்சிருக்காங்க, எவ்வளோ நாள் போகுன்றதெல்லாம் நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு. அது பொறுமையாக போட ஆரம்பிக்கும், சீக்கிரமே வந்துடும். ஏன் ஒரு டேட் கொடுங்க, ஒரு பர்டிகுலராக ஒரு டேட் கொடுங்க, இந்த டேட் கொடுத்துட்டா நாங்கள் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோமே அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் போய்கிட்டு இருக்கு எல்லா இடத்துலையும். ரைட், ஸோ இந்த டேட் நம்ம ஆல்ரெடி நிறைய தடவை கொடுத்தாச்சு. அந்த டேட்குள்ளே எல்லா பேமெண்ட்டும் போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால எங்களால் கரெக்டாக போட முடியல. ஏன்னா அமௌண்ட்டுன்றது ஒவ்வொருத்தருடைய வாலெட்டில் இதுதான் ஸ்டாண்டர்டாக இருக்குன்னு எங்களால் டிசைட் பண்ண முடியாது. சேஞ்சஸ் இருக்குது, பேங்க்லேயும் நிறைய ரூல்ஸ் இருக்குது. ஸோ அதையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுனால கரெக்டாக டேட் கொடுத்து கொடுத்து வேஸ்ட்டாக தான் போகுது. ஸோ இங்கே இப்போ ஆல்ரெடி ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கிறவங்களுக்கெல்லாம் ரீஃபண்ட் டீமாக இருந்திருந்தீங்கன்னா, நீங்கள் அக்ரிமெண்ட் ஃபார்ம் சைன் பண்ணியிருந்தீங்கன்னா 7 டேஸ்ன்றது அதில் பார்க்குறீங்க. பட் ஆனால் அக்ரிமெண்ட் ஃபார்ம் சைன் பண்ண இடத்துல தெளிவாக போட்டிருப்பாங்க, 15 to 20 working டேஸ்னு உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. Sorry, 15 to 20 or 10 to 15 working டேஸ்னு mention பண்ணியிருப்பாங்க. அதை பார்க்க மாட்டேன்றீங்க. எனிவே, நான் எல்லாருக்குமான ஆன்சர் என்னென்னா, இந்த ரீஃபண்ட் டீம் சூஸ் பண்ண எல்லாருக்கும் உங்கள் ரீஃபண்டபிள் அமௌண்ட் மேக்ஸிமம் டேட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது பிப்ரவரி எண்டுக்குள்ளே. நான் இது ஒரு டேட் கொடுத்துட்டேன். டேட்டுன்னு ஒன்று சொல்லுங்கள். நீங்கள் டேட்டுன்னு ஒன்று சொல்லாதனால தான் நாங்கள் எப்போ எப்போ எப்போன்னு எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு கேள்விக்கான பதில், மேக்ஸிமம் பிப்ரவரி எண்டுக்குள்ளே ரீஃபண்டபிள் டீமில் யாரெல்லாம் அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே உங்கள் ரீஃபண்டபிள் அமௌண்ட் வந்து சேர்ந்துடும்.
கிளியரான ஆன்சர். இன்கேஸ் உங்களுக்கு அந்த டேட்டுக்குள்ளே வரலன்னா மட்டும் மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணுங்கள். இது நாங்கள் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு டேட்டு தான் சொல்லியிருக்கோம். எவ்வளோ லேட் பண்ணாலுமே இந்த டேட்டுக்குள்ளே அத்தனை பேருக்கும் போயிடும். இது மேக்ஸிமம் டேட். எவ்வளோ ஹாலிடேஸ் வரட்டும் இந்த மந்தில், எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. சாட்டர்டே, சண்டே, பொங்கல் லீவ் எல்லாமே கால்குலேட் பண்ணி தான். ஸோ நான் ஒரு டேட்டை உங்களுக்கு நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். ஸோ மேக்ஸிமம் ரீஃபண்டபிள் அப்ளை பண்ணி யாரெல்லாம் அக்ரிமெண்ட் சைன் பண்ணி கொடுத்துருக்கீங்களோ இன்றைக்கி டேட் வரைக்கும் அவங்க எல்லாருமே கவுண்ட் வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே மேக்ஸிமம் பிப்ரவரி எண்டுக்குள்ளே உங்களுடைய ரீஃபண்டபிள் கிடச்சிருக்கும், உங்கள் கையில் வந்து சேர்ந்துருக்கும். கிளியரா ஒரு டேட் சொல்லிட்டுனா இனிமேல் எந்த குரூப்லேயும் இது சம்மந்தமாக கொஸ்டின்ஸ் வராமல் இருக்குமா? வித்ராவலுக்கு ஆல்ரெடி சொல்லியாச்சு. ஸோ வித்ராவல் இனிமேல் இது சம்மந்தமாக வித்ராவல் ரிலேட்டடாவோ ரீஃபண்ட் டீம் ரிலேட்டடாவோ கொஸ்டின் வராமல் இருக்குமா? ஸோ இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பிளாக்டு லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கான அக்ரிமெண்ட் ஃபார்மை எனேபிள் பண்ணுவோம். அதுக்கும் ஆன்சர் கொடுத்துட்டுனா பார்க்குறேன். இனிமேல் இது ரிலேட்டடாக எங்கேயுமே ஆன்சர் வராமல் இருக்கா அப்படிங்கிறத நான் பார்க்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எல்லோரும் நீங்கள் கரெக்டாக சொல்ல மாட்டேன்றீங்க சார், ஒரு டேட்னு சொல்லிட்டா நாங்கள் ஏன் சார் நாங்கள் எல்லோரையும் டிஸ்டர்ப் பண்ண போகிறோம்? டேட் கொடுத்தாச்சு, இந்த டேட்டு மிஸ் ஆகாது, அதுக்கு முன்னாடியே போட்டுருவோம். நாங்கள் அதுக்காக தான் எக்ஸ்ட்ரா ஒரு 15 டேஸ் டைம் எடுத்து சொல்லியிருக்கோம். எல்லா ஹாலிடேஸும் போட்டு எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்க, எவ்வளோ ரிக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க, அந்த அமௌண்ட்லாம் கால்குலேட் பண்ணி தான் நாங்கள் பிப்ரவரி எண்டுன்னு சொல்லியிருக்கோம். பிப்ரவரி லாஸ்ட் 28 பிப்ரவரி 28 வரைக்கும் கவுண்ட் வச்சுக்கோங்க. ரைட், அதுக்குள்ளே உங்களுக்கு அத்தனை பேருக்கும் ரீஃபண்டபிள் அப்ளை பண்ணி அக்ரிமெண்ட் சைன் பண்ணி இன்றைக்கி டேட் வரைக்கும் இருக்கிற அத்தனை பேருக்கும் வந்து சேர்ந்துடும். கிளியராக கொடுத்துருந்தா. ஸோ அப்போ ரீஃபண்ட் ரிலேட்டடாக யாரையும் எந்த குரூப்லையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. வித்ராவல் ரிலேட்டடாக ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், அதையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஸோ மெம்பர்ஸ் அதிகமாக இருக்கும்போது இந்த பிரச்சனைலாம் வரதான் செய்யும். ஸோ சீக்கிரமாக போடுறதுக்கான வேலைகள்லாம் பண்ணுறோம். நம்ம எவ்வளோ நான் அந்த சீக்கிரம்னு சொன்னாலுமே அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டேறீங்க. ஓகே, அது டேட்டுன்னு சொல்லிட்டா கிளியராக இருப்போம் சார், நாங்கள் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்கீங்க. அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களான்னு பார்க்கலாம். Thank you.